ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி போணுச்சுன்ட்டு பார்க்கலாமா? இன்றைக்கி காலையே வந்து பாப்பாவுக்கு வந்து தயிர் சாதம் உருளைக்கிழங்கு செஞ்சு ஸ்கூலுக்கு வந்து அனுப்பி விட்டுட்டு அப்படியே வந்து எங்கள் கிராமத்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். மாமியார் வந்து பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன் மாமியாருக்கும் மாமனாருக்கும் ஆக்சிடென்ட் ஆகிருக்குன்ட்டு. ஒரு வாரமாக இங்கே தான் வந்து இருந்தாங்க. இப்போ தான் வந்து ஊருக்கு போய் 2 நாள் ஆகுது. சரி போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே அவங்கள பார்த்துட்டு பேசிட்டு அங்கேயே வந்து இளநீ வந்து வெட்டி குடிச்சிட்டு நாத்தனார் வந்திருந்தாங்க. அதனால் கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து பேசிட்டு உட்காந்துட்டோம். பேசிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்தாச்சு. காலைல பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் எதுவுமே விளக்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு வந்தோடனே பாத்திரத்தெல்லாம் வந்து கழுவி வச்சுட்டு இன்றைக்கி வந்து சிம்பிளான லஞ்சு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, அப்புறம் கீரை பொரியல், மீன் மக்கரில் கொஞ்சம் பொரியல் மாதிரி செஞ்சுட்டு ஒரு முட்டையை வச்சு வச்சு இன்றைக்கி வந்து லஞ்சை வந்து முடிச்சாச்சு. பாப்பா ஸ்கூல் விட்டு ஈவினிங் போல் வந்தோடனே அப்படியே வந்து கடத்தருக்கு வந்து கிளம்பி போயிட்டோம். நாத்தனார் வீட்டில் வந்து வீடு கூடி போய் அவங்க பொண்ணுக்கு வந்து சடங்கு வச்சுருக்காங்க. அதனால் தாம்பூலம் பை வந்து பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து பார்க்க போயிருந்தோம். அப்படியே பார்த்துட்டு வேர்க்கடலை வந்து வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். வேர்க்கடலை வாங்கிக்கிட்டு அப்படியே வீட்டை பக்கம் வந்து வந்தாச்சு. வந்தோடனே வந்து வீட்டுக்காரங்க வந்து தர்பூசணி வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது எந்த அளவுக்கு ரெட்டிஷாக இருக்குது பாருங்களா, நல்ல டார்க் கலராக இருந்துச்சு. நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த அளவுக்கு டார்க் கலர் வந்து பார்க்குறேன். ஏன்னா முன்னாடி தர்பூசணியே நான் சாப்பிட மாட்டேன், அதனால் அதை பெருசாக கண்டுக்க மாட்டேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஜூஸ் போட்டு கொடுக்கறதால இன்றைக்கி தான் கலரை கவனிச்சேன். நல்ல டார்க்காக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி பார்த்துருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியை ஒரு லைக் போட்டுங்க. Thank you, bye friends.